அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, தை மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதே பெருமாள் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய மூணு மூணு அப்படிங்கிற எண் சேர்க்கையும் இந்த நாளில் இருக்குது. இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியானது பன்னிரெண்டாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது ஒன் ப்ளஸ் டூ நமக்கு த்ரீ அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா தை மாதத்தின் முப்பதாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை மூணையும் ஜீரோவையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுன்னு கிடைக்குது. அப்போ மூணு மூணுங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது தை மாதத்தின் கடைசி தேதி. ஒரு மாதத்தின் முதல் தேதிக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே போல் அதனுடைய நிறைவு தேதிக்கும் வந்துட்டு சக்தி இருக்குது. இந்த நாள் ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் தங்கம் சேர்வதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதாவது மூன்றே மாதத்தில் மூணு பவுன் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான பணவரவை தந்த ஒரு பரிகாரம் போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஐந்து வெந்தயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரில் போட வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று சக்தி வாய்ந்த ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இருக்குதுங்க. அது வந்து சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய கோரிக்கையை கேட்கும்போது நிச்சயம் வந்து அது நடந்தே தீரும். அதாவது நடக்காதுன்னு கைவிட்ட விருப்பங்கள் கூட நடக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்படி நான் சொன்ன இந்த எந்த பரிகாரங்களையுமே உங்களால் இந்த நாளில் வந்துட்டு செய்ய முடியல, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், நாங்கள் வந்து எங்களுடைய வீட்லேயே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கோம், ஒரு நல்லதுக்கு போயிட்டோம், ஒரு கெட்டதுக்கு போயிட்டோம், இந்த பௌர்ணமி ப வழிபாட்டையும் எங்களால் செய்ய முடியல, பரிகாரத்தையும் எங்களால் செய்ய முடியல, ஆனால் இது தை பௌர்ணமின்னு சொல்கிறீங்களே, அதுவும் புதன்கிழமை பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்கிறீங்களே, இந்த நாளில் நாங்கள் வழிபாடு செஞ்சுருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அது எங்களுக்கு இப்போவும் கிடைக்கணும், ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை செய்வதன் மூலமாக நீங்கள் இன்றைக்கி பூஜை வழிபாடெல்லாம் செஞ்சுருந்தா, பரிகாரம் செஞ்சுருந்தா எப்படி உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்குமோ அதே பலன் உங்களுக்கு துளி அளவும் குறையாமல் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, செய்யறதுக்கு ஏதாவது காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாம் ஏதாவது வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது.
ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் சூழ்நிலை காரணமாக வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தி தரக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி கொண்டது, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள்னு இந்த கல்லுப்பு வந்துட்டு சொல்லலாம். சந்திரனுக்கு எப்படி வந்து அரிசிங்கிறது உகந்த பொருளோ அதே போலதான் இந்த கல்லுப்பையும் வந்து நம்ம உகந்த பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால சந்திரனுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதியில நம்ம அவருக்கு உரிய இந்த கல்லுப்பை வந்துட்டு பயன்படுத்தணும். ஏன்னா சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனம்னு ஏன் கல்லுப்பு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய அம்சம் கொண்ட பொருளா இது இருக்கிறதுனால தான். இப்போ இதை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இனிமேல் எந்த வேலையுமே இல்லை, அடுத்து தூங்குற வேலை தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் தான் நம்மளுடைய உடலாகட்டும் மனமாகட்டும் நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டைம்னு சொல்லலாம். இல்லைன்னா அரிபரியாக ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிகிட்டே வந்து இருப்போம். அடுத்தது ரெஸ்ட் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நம்மளுடைய பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கும். எப்போ தூங்குற சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. கோடு பே போட்ட பேப்பரோ கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெட்டு பயன்படுத்துறது சிறப்பு, அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இப்போ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்போ பெ பெட்ரூமில் உட்காந்து செஞ்சிங்கனாலும் சரி, ஹாலில் உட்காந்து செஞ்சிங்கனாலும் சரி, நல்ல மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிச்சுக்கோங்க. மனசில் எந்த வித கஷ்டங்களையும் குழப்பிக்காமல் நல்லா நிம்மதியாக வந்துட்டு இருங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. இந்த பேப்பரில் ஒரு வட்டம், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போடுங்க. இதுக்கு நடுவில் one one seven six one one seven six இது வந்து பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி கொண்ட நம்பர். இது நம்ம பயன்படுத்தும் போது எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேறும். அதாவது நமக்கு வேலை வேணும்னா வேலை கிடைக்கும், பணம் வேணும்னா பணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எது வேணுமோ அது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே என்ன கோரிக்கை இன்னைக்கு வந்து நீங்கள் வேண்டி இருப்பீங்க, வழிபாடு செய்யறதுக்கோ பரிகாரம் செய்யறதுக்கோ என்ன விதமான உங்களுக்கு தேவை வந்து இருந்துச்சு, பணமா, வேலையா, திருமணமா, எது அது வந்து நீங்கள் இங்கே ஒரு வார்த்தையில் எழுதுங்க. திருமணம், குழந்தை, வேலை, பணம் அப்படின்ட்டு வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லையோ தமிழ்லையோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடித்த பிறகு அடுத்ததாக நம்ம வந்து கல்லுப்பு எடுத்துக்கணும் இல்லையா? இந்த கல்லுப்புக்கு வந்து நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், புதுசாக பிரிக்காத பேக்கெட்லேருந்து எடுங்க, இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதை எடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் இல்லை. நீங்கள் கிச்சனில் இருக்கிற சாதாரண கல்லுப்பையோ வந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது உங்களுடைய வலது கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சு எடுங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் கொஞ்சம் கல்லுப்பு, வலது கையில் கொஞ்சம் கல்லுப்பு, இப்படி ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சு உட்காந்துட்டு இப்போ நீங்கள் அந்த எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளே எழுதுனீங்க இல்லையா பணம் வேலைன்ட்டு, அது வந்து கிடச்சிட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டு சொல்லணும். நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, திருமணம் நடந்து விட்டது, தேவையான பணம் கிடைத்து விட்டது, சொந்த வீடு அமைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். கையில் கல்லுப்பு வச்சுட்டு சொல்வதன் மூலமாகவே நிச்சயமாக அந்த கோரிக்கையானது நிறைவேறிடும். அதில் உங்களுக்கு எந்த வித சந்தேகமும் வேண்டாம். அதுவும் நம்ம அற்புதமான இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அ அருமையான பலன் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இதை வந்துட்டு சொல்லணும். எவ்வளவு முறை வேணாலும் சொல்லிக்கலாம். அதன் பிறகு இந்த கைகளில் இருக்கிற கல்லுப்பை உங்கள் முன்னாடி அந்த பேப்பர் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போது இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய தூங்கக்கூடிய ரூமில் தலைமாட்டுக்கு மேலே வந்து வச்சுருங்க. அதாவது உங்களுடைய தலைப்பகுதி இந்த உப்புக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது எதையும் வச்சு நீங்கள் மறைக்க வேணாம். இது அப்படியே வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கணும். அந்த பேப்பர் மேலே அந்த உப்புங்கிறது அப்படியே ஓப்பனாக இருக்கணும். நீங்கள் தூங்குற ரூமில் வைக்கணும். அது பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹால்லையாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் தூங்கக்கூடிய ரூமில் வந்து வைக்கணும். நீங்கள் எந்த டைரெக்ஷனில் படுத்தீங்கன்னாலும் சரி, ஆனால் அந்த உப்பானது உங்கள் தலைமாட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். காலுக்கிட்ட இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அவ்வளவே தான். இது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வந்துட்டு நீங்கள் தூங்குவீங்க. நல்ல ஒரு இனிமையான தூக்கம் வந்து உங்களுக்கு வரும். இப்போ அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் உங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்த பிறகு குளிச்சுட்டோ குளிக்கிறதுக்கு முன்னாடியோ அது உங்களுடைய சௌகரியம். இப்போ இந்த கல் உப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அந்த பாத்திரத்தில் இந்த கல்லுப்பை கொட்டி நல்லா கரைச்சிட்டு அதன் பிறகு இது நீங்கள் எங்கேயாச்சும் வாஷ் பேசன் சிங்க்லேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ வந்து ஊற்றிடலாம். இந்த பேப்பர் நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே தூங்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.